ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஹைதராபாத்தில் டோலிசெக்கின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கு கீழே உள்ள கடைக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம். இங்கே போய் பாருங்கள், எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு நாங்கள் வந்த கடை தான் டோலிசெக்கி ஏரியாவில் உள்ள கடைங்க. பாருங்கள், இங்கே போன உடனே நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம், வெஜிடேபிள் ஐட்டம்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே விற்கிறாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஃபஸ்ட்டு போன உடனே நல்லா பழக்கடை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மாம்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே ஏகப்பட்ட மாம்பழம் இருக்கும் போல், வாழைப்பழம் எல்லாமே இருந்தது. நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து கிரில், அந்த சிக்கன் வந்து ஸ்டிக்ஸில் வந்து கிரில் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நல்லா சுட்டு கூட வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஒன்று ஒன்றா போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருக்கும் போது தான் பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த பூவை பார்த்தோம். பாருங்கள், அதுவுமே குண்டு மல்லி எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூர் ரோஸை நான் இங்கே பார்த்தேன். இங்கே ஹைதராபாத்தில் வந்த நாள்லேருந்து நான் இந்த பட்டன் ரோசஸ் தான் கலர் கலராக பார்த்துருக்கேன். ஆனால் மொதல் தடவையாக இப்போ தான் நான் வந்து பெங்களூர் ரோஸை பார்த்தேன். பார்த்தோன்னே விட தோணுமா, எனக்கு தேவையான கலர் எல்லாமே எடுத்து அதுக்கப்புறம் தேவையான பூவுமே வாங்கிட்டேன். இங்கே ஹைதராபாத்தில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டை வந்து தோல் உரித்து வச்சுருப்பாங்க, தோல் உரிக்காமையும் வச்சுருப்பாங்க. நம்ம தேவைப்படுறத வாங்கிக்கலாம். அடுத்து பாப்பாங்களுக்கு தேவையான பொம்மை ஐட்டம்ஸ் கடையுமே இருந்தது. எங்கள் பாப்பாவுக்கு ஏதாவது நல்லதாக இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து பப்பாளி எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டால் ஒரு கிலோ 60 ரூபான்னு சொன்னாங்க. இந்த கடையை பாருங்கள். இந்த கடையில் வந்து ரிசப்ஷன், மேரேஜ் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க அந்த கூடையில் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி இந்த ஃப்ரூட்ஸை போட்டு விற்கிறாங்களாம். இங்கே வந்து டிராகன் ஃப்ரூட்ஸு, அத்திப்பழம், கிரேப்ஸு, சப்போட்டா அப்படின்னு ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸு, எல்லா ஃப்ரூட்ஸுமே இந்த கடையில் இருக்குது. இந்த கூடைங்களில் டெக்கரேஷன் பண்ணி விற்கிறதுல இந்த கடை மிகவும் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா பழமுமே இருக்குங்க இங்கே. இந்த தட்டு வரிசைலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கிற ஆட்கள் எல்லாருமே இந்த கடையில் தான் டெக்கரேட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. நாங்களும் எங்களுக்கு தேவையான பழம் எல்லாமே வாங்கினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.